வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். இன்னைக்கு நிறைய கேள்விகள் வந்து எவ்வளோதான் திருமண பொருத்தத்தை பற்றி சொன்னாலுமே நிறைய நண்பர்களுக்கு கேள்விகள் இருக்கத்தான் செய்யுது. இந்த திருமண பொருத்தம் அப்படின்னா ஜாதகம் எப்படி வேணால் நண்பர்கள் பார்க்குறாங்க, நிறைய மெத்தடில் பார்க்குறாங்க. திருமண பொருத்தம்னு ஒன்று எடுத்தாங்கன்னா அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடர்கள்ட்ட தான் வர்றாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. எதாட்டி ஒருத்தங்கள்ட்ட போயிட்டு திருமண பொருத்தம் எத்தனை நாளைக்கு நீடிக்கும், எப்போ பிரச்சனை வரும், இந்த ஜாதகத்தை இந்த ஜாதகத்துக்கு சேர்க்கலாமா, இவங்களுக்கு நல்லா இருக்குமா, இவங்களுடைய லைஃப் டைம், அதாவது பிரச்சனைக்குரிய காலங்கள் எது அப்படிங்கிறத நிறைய தெளிவுகள் அப்படிங்கிறது இருக்குது. நிறைய திருமண பொருத்தம் சார்ந்த ஜாதகங்கள் தான் நண்பர்களுக்கு வருகிறது அப்படிங்கிறதுல மிக சந்தோஷம். இதற்கு காரணம் யாருன்னா நம்ம Podhuvudaimoorthy சார். நிறைய பொருத்தங்கள் பார்க்குறாங்க, எதுவுமே அமையலை. 10 பொருத்தம் இருந்தால் தான் திருமணம் அப்படிங்கிற ஒரு பழஞ்சொல் சொல்லுவாங்க. 10 பொருத்தம் இல்லை, 8 பொருத்தம் இல்லை, 6 பொருத்தம் இருந்தால் கூட பார்க்கலாம் அப்படிங்கிறது இருக்குது. இன்னைக்கு 6 பொருத்தம் பார்த்தும் மறுநாள் அங்கே பிரிவும் பிரச்சனை, இல்லைன்னா ஒரு மாதத்துக்குள்ளே 6 மாதத்துக்குள்ளே பிரிவு அப்படிங்கிறது தான் இருக்குது. இதை வந்து எந்த விதமாக அந்த குழந்தைகளுக்கு சொல்கிறது, அந்த பெற்றோர்களுக்கு சொல்கிறது அப்படிங்கிறது தெரியல. இதுக்கு தான் சார் சொல்லுவாங்க, கல்யாணம் பண்ணணுமா உடனே அந்த 2 பசங்களையும் பிடிச்சி ALP கிளாஸில் சேர்த்து வைங்க. ஏன்னா தன்னுடைய தவறுகள், தன்னுடைய வாழ்க்கை முறை இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னா இதற்கு நீ காரணம் நான் காரணம் அப்படிங்கிறத குற்றச்சாட்டு அப்படிங்கிறத யார்ட்டையும் சொல்ல முடியாது. ஃபஸ்ட்டு.